இப்போல்லாம் இனிமேல்லாம் மத கலவரம் ஏற்படாது. இப்போ ஏன் ஏற்படுறதில்ல? சாதி கலவரம் கூட இப்போ ஏற்படுறதில்ல. ஏன்னா மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த ஊருக்காரங்க அந்த ஊருக்கு போகிறாங்க, அந்த சாதிக்காரங்க இந்த படிப்பு இப்போ படிக்க போகிறாங்க. பல சாதியினரும் அங்கே ஒன்றாக கூடுகிறார்கள், பல மதத்தினரும் அங்கு ஒன்றாக கூடுகிறார்கள், பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து நீ வந்து இப்போ இந்து மதம்னா அவங்க விரோதிகள் அப்படிங்கிற நினப்புலாம் இல்லை. இப்போ வந்து அப்போ நல்லவங்க கெட்டவங்க எல்லா மதத்துலேயும் இருக்காங்க. அதனால் இந்துக்கள் எல்லாம் நல்லவங்க அல்லது முஸ்லீம்கள் எல்லாம் நல்லவங்க, இது வரைக்கும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்லாம் இல்லை. எல்லா மதத்துலேயும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. இப்போ ஒரு முஸ்லீம் என்ன நினைக்கிறார், முஸ்லீம் இந்துக்கள் அனைவரும் கெட்டவர்னு முதல்ல நினச்சிட்டு இருந்திருப்பார். ஏன்னா இந்துக்கள்கிட்ட அவர் பழகாமலே இருந்திருப்பார். இந்துக்கள்கிட்ட பழகக்கூடாதுன்னு ஒரு முஸ்லீம்களுக்கு ஒரு கட்டுப்பாடு முன்னாடி ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க விதித்து வச்சுருப்பாங்க. இப்போ அந்த கட்டுப்பாடுகள்லாம் இப்போ தளர்ந்துட்டு வருது. படிக்க போகும்போது பல மதத்தினோட பழகுறாங்க, அந்த நம்பிக்கைகள் மாறுது. பிற மதத்தினர் மீதான அந்த ஒரு பகைமை உணர்ச்சி இன்றைக்கி மறைஞ்சு போகுது. பழகுவதற்கான இன்றைக்கி வியாபாரம் சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, படிப்பு சம்மந்தமாக பல்வேறு ஊர்களுக்கும் பல்வேறு நாடுகளுக்கும் எல்லாம் மக்கள் பயணிக்கிறாங்க. பலதரப்பட்ட மக்களோடு பேசுகிறார்கள், பழகுகிறார்கள். பழகும்போது என்ன தெரிய வருதுன்னா, பிற மதத்தினரை பற்றிய தவறான புரிதல், பிற மதத்தினரை, பிற சாதியினரை பற்றிய, பிற நிறத்தினரை பற்றிய தவறான புரிதல்லாம் இல்லாமல் போகுது. இப்போ வந்து ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி கருப்பு நிறத்தவங்க என்ன நினச்சிருப்பாங்க, வெள்ளை நிறம் உடையவர்கள் அனைவரும் இந்த மாதிரி சர்வாதிகார புத்தி உள்ளவங்க, அடிமைப்படுத்துகிற எண்ணம் உள்ளவங்க அப்படின்னு நினச்சிருப்பார். அல்லது வந்து வெள்ளை நிறமுடைய மக்கள் அனைவரும் என்ன நினச்சிருப்பாங்க, கருப்பு நிற மக்கள் அனைவரும் வந்து மோசமானவங்க, கெட்டவங்க, நல்லவங்க கிடையாது, அல்லது கேவலமானவங்க அப்படின்னு நினச்சிருந்துருப்பார். இப்போ ஏன்னா அப்போ வந்து வெள்ளை நிற மக்கள் கருப்பு நிற மக்களோடு பழகுவதற்கு வாய்ப்பு இல்லை, பழகாமலே இருந்தாங்க, தெளிவாக இருந்தாங்க. இவங்க வெள்ளை நிற மக்கள், அவங்க கருப்பு நிற மக்கள், கலக்காமலே இருந்தாங்க. அதுபோல் சாதியும் பார்த்திங்கன்னா அந்தந்த சாதியோடு இருந்தாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு சாதியினர் அந்த சாதியினரோடு தான் பழகுவாங்க, உறவு வச்சுப்பாங்க, தொழில் தொடர்பு வச்சுப்பாங்க, எல்லாமே அந்தந்த சாதியோடு தான் வச்சுருந்தாங்க. அப்படி அந்தந்த சாதி அந்தந்த மதம் என்பது தனித்து இயங்கி கொண்டு தனித்தனியாக இயங்கி கொண்டிருந்தது, ஒரு குழுக்களாக இயங்கி கொண்டு. அதனால தான் வந்து பிற மதத்தினரோடு பழகுவதற்கு அன்னைக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினரோடு பழகுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு நாட்டினர் இன்னொரு நாட்டினரோடு பழகுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு கருப்பு நிறத்தவர்கள் வெள்ளை நிறத்தவர்களோடு பழகுவதற்கு வாய்ப்பே கிடையாது. தனித்தனியாக இருந்தாங்க. அப்போ பிற மற்றவங்க எல்லாருமே கெட்டவங்க தான், வெள்ளை நிறம் உடையவர்கள் அனைவருமே கெட்டவங்க அப்படின்னு கருப்பு நிறம் உள்ளவங்களும் கருப்பு நிற மக்கள் அனைவருமே கெட்டவங்க அப்படின்னு வெள்ளை நிற மக்களும் நினச்சாங்க. அது மாதிரி வந்து அந்த சாதிக்காரங்க எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு இந்த சாதிக்காரங்க நினச்சாங்க. இப்போ அதான் ஏன்னா பழகலை. அந்த காலத்தில் எல்லாம் தனித்தனியாக குழுக்களாக இயங்கி கொண்டிருந்தார். ஒரு குழு இன்னொரு குழுவோட பழக மாட்டாங்க, உறவு வச்சுக்க மாட்டாங்க, நட்பு பாராட்ட மாட்டாங்க, ஒரு திருமண உறவு, காதல், அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. தடையாகவும் இருந்தாங்க, பழகக்கூடாதுன்னு வேற சொல்லிகிட்டு இருந்தாங்க. பழகாத, அந்த சாதிக்காரங்களோட நீ பழகாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்படி தான் வந்து ஒருத்தரை பற்றி பிறர் புரிஞ்சிக்காமலே இருந்தாங்க. ஒரு சாதிக்காரங்க இன்னொரு சாதிக்காரங்களை புரிஞ்சிக்காமலே இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பள்ளிக்கூடம்லாம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா அப்புறம் பள்ளிக்கூடம், தொழில் சம்மந்தமாக வந்து பல தரப்பட்டனரும் இவங்களோட தொழில் தொடர்பு, அவங்க எந்த சாதின்லாம் பார்க்காம பணம் தான் முக்கியம். அப்போ அந்த தொழில் தொடர்பு, பள்ளிக்கூடம் போனால் பல சாதி, பல மதம், பல நிறத்தவர்கள் அங்கே வராங்க. அப்போ மனிதரோட பழகி பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் அவங்ககிட்ட இருந்த கருத்துக்கள் மாற்றப்படுகிறது. இது நாள் வரைக்கும் பிற மதத்தினரை, பிற சாதியினரை, பிற நிறத்தவர்களை தாழ்வாக நினச்சாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே நல்லவங்க கெட்டவங்க எல்லார்ட்டையுமே இருக்காங்க. அதுபோல் பணக்காரங்கனாலே கெட்டவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க ஏழைகள். அப்போ பணக்காரங்கிட்ட பழகுவதற்கான வாய்ப்பு இந்த பள்ளிக்கூடங்களில் கிடைக்கிது, பள்ளிக்கூடங்கள்லாம் கிடைக்கிது. தொழில் தொடர்பாக பலதரப்பட்ட மனிதரோடு பழகும்போது நல்லவங்க கெட்டவங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. ஏழைகள்னாலே கேவலமானவங்க அப்படின்னு பணக்காரங்க நினச்சிருப்பாங்க. அதனால் ஏழைகளோட பழகாமலே இருந்திருப்பாங்க. ஏழைகளை ஒரு அடிமைகளாக பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஏழைகள்கிட்டையும் பழகும்போது நம்மக்கிட்ட இல்லாத ஒரு அறிவு அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எளிமையானவங்ககிட்ட பழகும்போது பணக்காரர்களுக்கு ஆஹா என்னமா யோசிக்கிறாரு, என்னமா சிந்தனை, நம்மக்கிட்ட பணம் இருக்குது ஆனால் அறிவு இல்லை, அவர்கிட்ட வந்து நல்ல அற்புதமான அறிவு இருக்குது. அப்போது நாம் இது வரைக்கும் ஏழைகளையும் எளியவர்களையும் எதிரியாக நினச்சோம், ஒரு அடிமையாக நினச்சோம், கேவலமாக நினச்சோம். அந்த நினப்பெல்லாம் மாறுது. அப்போ வந்து நினப்பெல்லாம் மாறுது. பணக்காரர் தான் உயர்ந்தவர்கள், அந்த உயர்வை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பார் இது வரைக்கும். இப்போ அந்த அந்த நினப்பில் இப்போ வந்து மாற்றம் ஏற்படுகிறது. அந்த நினப்பை மாற்றுறாரு. இப்போ பணக்காரர் ஆகணும், அதுதான் உயர்வு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையே இப்போ தகர்ந்து போகுது. இல்லை, எப்படி வேணால் எளிமையாக வாழணும், எளிமையாக வாழ்ந்தாலும் நம்ம வந்து உயர்வாக வாழ முடியும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அப்போ பணக்காரரோடு பழகி பார்க்கும்போது ஒரு எளியவருக்கு பணக்காரர் ஆகணுங்கிற ஆசை இருக்குது ஒரு எளியவருக்கு. ஆனால் அவர் பணக்காரரோடு பழகி பார்க்கும்போது என்ன இவ்வளோ மோசமாக இருக்காங்க, ஒன்றுமே அறிவு இல்லாமல் இருக்காங்க, இவ்வளோ பணக்காரங்க, வெறும் பணம் தான் இவங்ககிட்ட இருக்குது, சுத்தமாக அறிவுங்கிறதே இல்லை. ஒருவேளை பணக்காரராக இருந்தால் இப்படி தான் இருக்கும் போலுக்க, சும்மா வந்து ஒரு வெற்று பெருமைகளுக்காக தான் இவங்க பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. பணத்தை சம்பாதிச்சு அதை தேவையில்லாமல் ஒரு ஒரு முட்டாள்தனமான விஷயங்களுக்காக செலவழித்து அதில் போய் பெருமை தேடுறாங்க அப்படிங்கிற அந்த புரிதல் இந்த எளியவர்களுக்கு ஏற்படுது. அப்போ பணக்காரர் ஆகணுங்கிற ஆசையே இவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. எளியவர்கள் பணக்காரரோடு பழகும்போது அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துடுது. அந்த பணக்காரங்கன்னா யார், ரொம்ப உயர்வானவங்க, பெரிய அறிவாளிகள் நினச்சிட்டு இருந்துப்பார்ல. இப்போ பழகும்போது என்ன ஆகுது, பணக்காரங்க எளியவர்களோடு பழகும்போது என்ன ஆகுது, ஓ பணக்காரங்கன்னா ரொம்ப ஒன்றும் பெருசு கிடையாது போலுக்கு, சும்மா பணம் தான் இவங்ககிட்ட இருக்குது, பணத்தை காட்டி இவங்க தன்னை உயர்த்திக்கிறாங்களே தவிர இவங்ககிட்ட பெருசாக ஒரு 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 பகுத்தறிவுங்கிறது சுத்தமாக இல்லை, வெறும் பகட்டுக்காக இவங்க செலவழித்து பெருமை தேடிக்கிறாங்க. அது அப்படி செலவழிக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கேலி கூத்தாக இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஒரு பணக்காரன் என்ன பண்ணுறான், 20 கோடி செலவு பண்ணுறான். 20 கோடி செலவு பண்ணி ஒரு நாள் கூத்துக்கு 20 கோடி செலவு பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து இப்போ ஒரு பைத்தியக்காரத்தனமாக தான் எளிமையானவங்களோட பார்வையில் தெரியும். ஆனால் எளிமையானவங்க தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, உயர்வாக நினைக்கிறாங்கன்ட்டு இந்த பணக்காரர் நினச்சிட்டு இருப்பார். அப்போ இந்த எளியவர்களோடு நீ பழகி பார்த்தா தான் உன்னுடைய அந்த பணக்கார பைத்தியக்காரத்தனங்கள் என்பது எப்போ பணக்காரத்தனங்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனங்கிறது நீ எளியவர்களோடு பழகி பார்த்தா தான் உனக்கு தெரியும். அப்போ பழகாமல் இருக்கனால தான் நீ இந்த மாதிரி பைத்தியமாக இருக்க. பணக்கார பைத்தியம் உனக்கு ஏன் வருது? அந்த பணக்காரன்னா உயர்ந்துட்டோம், எளியவர்கள்லாம் கேவலமானவங்க, அடிமைகள், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது நினச்சல்ல. அதுதான் நீ பழகாமல் இருக்கிறது தான் காரணம். நீ இந்த மாதிரி லூசுத்தனமான வேலைகளை பண்ணுறதுக்கு காரணம் என்னது? இப்போ ஒரு அம்பானி வந்து 100 கோடியில் வீடு கட்டுறாரு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், தேட்டர் எல்லாமே இருக்குது உள்ளுக்குள்ளே. இது ஒரு பைத்தியக்காரத்தனம், லூஸ் மாதிரியான ஒரு வேலை தானே இது, லூசுத்தனமான ஒரு வேலை. அப்போ நீ ஏன்னா நீ ஒரு பணக்காரராகவே இருக்கிற, பணக்காரர் தான் உயர்ந்தவர்னு நினைக்கிற, நீ எளியவர்களோடு பழகவே இல்லை. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க உன்னை பற்றி அப்படிங்கிறத நீ தெரிஞ்சிக்கவே இல்லை. தெரிஞ்சுக்கிட்டேன்னா உன்னால் பணக்காரராக ஆகவே முடியாது, கோடீஸ்வரராக ஆகவே முடியாது. ஏன்னா அவங்க உன் வாழ்க்கையை வந்து ரொம்ப சூப்பர் வியந்து பார்க்குறாங்க அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க. ஆனால் அவங்க உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியல. நீ பழகி பார்த்தா தான் தெரியும். காரணம் நீ பழகி பார்க்கல. பழகி பார்க்கும்போது தான் தன்னுடைய செயல்கள் ஒரு நகைப்புக்குரியது, கேலிக்குரியது என்கிற உண்மை உனக்கு தெரிய வரும். அப்படி தெரிஞ்சிச்சுனாலே நீ அப்புறம் பணக்காரராக ஆகணும், கோடீஸ்வரராக ஆகணும்னு நீ நினைக்க மாட்ட. அதனால் வந்து பலரோடு பழகுவதால் தான் இன்றைக்கி வந்து பல அந்த உறவு முறைகள் இருக்குல்ல, அந்த நாட்டுக்காரங்க இந்த நாட்டுக்காரங்களோட பழகுறாங்க. இது இப்போ எல்லாரையும் புரிஞ்சுக்கிறாங்க. நல்லவங்க கெட்டவங்க, அறிவுடையவர்கள் அறிவாளிகள், அறிவில்லாதவர்கள் எல்லா சாதியிலும் எல்லா மதத்திலும் இருக்காங்க. அப்போ எங்கே போய் நீ போனாலும் நீ அறிவை தேடு, சரியான ஒரு விஷயத்தை தேடு அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்குது. நீ பணக்காரன்கிட்ட போனாலும் அங்கே சரி இருக்கா, நியாயத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மக்கள் வந்து சாதி மத வேற்றுமைகளை கடந்து, ஏழை பணக்காரர் என்கிற வேற்றுமைகளை கடந்து சரியான விஷயம் எங்கே இருக்குது அதைத்தான் தேடுறாங்க. நியாயமான விஷயம் எது இருக்குது அதை தேடுறாங்க. அதைத்தான் தேடுறாங்களே தவிர அதை தேடி தான் அலையிறாங்களே தவிர இப்போ வந்து அந்த மாதிரியான போக்கு இருக்கிறதுனால சரியான விஷயத்தின் மேலே மக்களுக்கு ஒரு மோகம் வந்துருச்சு. சரியாக வாழணும், கேலித்தனமாக மற்றவங்களுக்கு கேலி செய்கிற மாதிரி நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிற அந்த புரிதல் வந்துருச்சு. அதனால் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் அமைதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. இந்த பழகுறாங்க பாருங்கள், எல்லாரும் பழகுறாங்க பாருங்கள், அதற்கான வாய்ப்பு சுதந்திரம் இன்றைக்கி இருக்குது. ஒரு கடந்த காலங்களில் முஸ்லீம் இந்துவோட பழக முடியாது, பணக்காரங்க ஏழையோட பழக முடியாது, ஒரு சாதிக்காரங்க இன்னொரு சாதிக்காரங்களோட பழக முடியாது, இந்த தெருக்காரங்க அந்த தெருவுக்குள்ளே போக முடியாது, ஒரு ஊர்க்காரங்க இன்னொரு ஊர்க்காரங்ககிட்ட பழக மாட்டாங்க, சண்டை தான் போட்டு கிடப்பாங்க. இப்படி சண்டை போட்டு கிடந்தாங்க கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா. சண்டை சண்டை சண்டை, இப்படி ஒரு தெருவுக்காரங்க இன்னொரு தெரு, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சண்டை, எங்கே பார்த்தாலும் சண்டை. கணவன் மனைவியும் பாருங்கள் பழகாமல் சண்டை தான் போட்டுட்டு இருந்தாங்க. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கூட பழகாமல் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கணவன் மனைவி கூட என்றைக்கும் சண்டை தான் போடுவார், அடிப்பாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 50 40 வருஷத்துக்கு முன்னாடி கணவன் மனைவி போட்டு அடிக்கிறது ஒரு ஆண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஆணுக்கான இலக்கணம். அப்படி மனைவி வேணா அடிக்கணும், அவளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ மனைவின்னா அவளுக்கு ஒன்றும் தெரியாது, கேவலமானவ, அவள் ஒரு அடிமை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான் ஆண்.
கணவன்னா அவன் பெரிய இவன் அப்படின்னு மனைவி நினச்சிட்டு இருந்தாங்க. அவன் நம்மளை மதிக்க மாட்டான், அவங்களாம் உயர்ந்தவர்கள், நம்மகிட்ட அவங்ககிட்ட நம்ம அடி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா ரெண்டு பேர் பழகும்போது தான் தெரியுது இந்த மனைவிக்கு இந்த கணவன்களுக்கு ஒன்றுமே தெரியாது போலுக்க, சில விஷயங்களில் புத்திசாலித்தனமாக இருக்கும், சில விஷயம் முட்டாள்தனம். அது மாதிரி இந்த கணவன் மனைவிகிட்ட சகஜமாக பழகும்போது தான் தெரியுது இந்த மனைவிக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது, இவ்வளோ திறமையாக இருக்காங்க, இவ்வளோ விவரமாக இருக்காங்க, நம்ம அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னுலாம் நினச்சோம். அப்போ பழகும்போது தான் அந்த சமத்துவம் வருது. பெண்களை பற்றி ஆண்கள் புரிந்து கொள்கிறார்கள். சண்டை போடுற வரைக்கும் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தருக்கு தெரியவே தெரியாது, தெரிஞ்சிக்கவே மாட்டோம், தெரிஞ்சிக்க கூடாதுன்னு நினைப்போம். ஒருத்தருடைய சிறப்புகள் நமக்கு தேவையில்லை, அவங்க சிறப்பாகவே இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அதனால் பழகும்போது தான் மற்றவங்க கூட அறிவாளியாக இருக்கணும், உயர்ந்தவர்களாக, அப்போ தான் நம்ம அவங்ககிட்டேருந்து உதவியை பெற முடியும். மற்ற பழகும்போது தான் மற்றவங்க, நமது நண்பர் முட்டாளாக இருந்தால் நமக்கு தான் கஷ்டம். ஒரு உதவின்னா அவர்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்க முடியாது. அதுவே அவர் புத்திசாலியாக இருந்தால் நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அற்புதமான ஐடியா கொடுப்பார். அவர் புத்திசாலியாக இருக்கிறனால தான். அதனால் பழகும்போது தான் மற்றவங்க நல்லா இருக்கணும், சிறப்பானவர்களாக இருக்கணும், அறிவுடையவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வரும். இப்போ நமது நண்பர் வந்து நல்லா வசதியாக இருந்தால் தான் அவர் நமக்கு உதவி பண்ணுவார். நாம் வசதியாக இருந்தால் தான் அப்போ அந்த நண்பரும் நினைப்பார், நாம் வசதியாக இருந்தால் தான் அவருக்கு நம்ம உதவி பண்ண முடியும் அப்படின்னு அவரும் நினைப்பார். இப்போ பழகும்போது தான் மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணமே வரும். நீங்கள் வந்து பழகாமல் சண்டை மட்டுமே போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, அழிஞ்சு போகணுன்னு தான் நினைப்பீங்க. மற்றவங்க அறிவுடையவர்களாக இருக்கக்கூடாது, முட்டாளாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. மற்றவங்க வந்து பொருளாதாரத்தில் நல்ல வலிமையோடு இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க சண்டை போட்டால். அதுவே நீங்கள் பழகும்போது, நீங்கள் மட்டும் பழகும்போது என்ன ஆகும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், அப்போ தான் நீங்களும் நல்லா இருக்க முடியும். ஏன்னா பிறரிடந்து உதவி பெறணும், அறிவெல்லாம் மற்றவங்ககிட்ட நம்ம பெறணும், அதுமாதிரி பணத்தை பெற வேண்டியிருக்கும். இப்படி மற்றவங்ககிட்ட இருந்து உதவியை பெறுவதற்காக மற்றவங்க நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நம்ம யார்கிட்டலாம் நம்ம பழகுறவிடம் தான் நம்ம உதவி கேட்க முடியும். அப்போ அவங்க நல்லா இருந்தால் தான் அவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் எப்போ வருது? பழகும்போது தான் வருது. பழகணும், புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரியான மனப்பான்மையில் தான் வருது. நீங்கள் சண்டை போடணும்னு நினைக்கும் போது மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற கெட்ட புத்தி தான் வரும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து மனிதர்கள் ஏன் சண்டை போடாமல் இருக்காங்க, அந்த குறைஞ்சிட்டு வருது, எதிர்காலத்தில் சண்டையே போட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கருத்து தான் காரணமாக இருக்குது. இதில் பயணிக்கிறாங்க. இனிமேல் மனிதர்கள் வந்து நேசிப்பதில் கவனம் செலுத்துவார்கள். மனிதர்களை சண்டை போடுவதில் இது வரைக்கும் சண்டை போடுறதில் கவனம் செலுத்துனாங்க. சண்டை போடுறதுக்கு என்னெல்லாம் தேவை? வேற்றுமை. அதனால் சாதியை உருவாக்கு, மதத்தை உருவாக்கு, நிறவெறியை உருவாக்கு, நீ கருப்பு வெள்ளை இதை பயன்படுத்திக்கோ, இதை வச்சு சண்டை போடு, நீ மதத்தை உருவாக்கு, அப்புறம் அந்த தெரு இந்த தெரு, இந்த மாதிரி வேற்றுமைகளை கண்டுபிடிச்சாங்க. சண்டை போடுவதற்கு இதெல்லாம் காரணம். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமலே போயிட்டாங்க. இப்போ பழகும்போது தான் தெரியுது, பழகும்போது இந்த வேற்றுமைகள்லாம் தேவையில்லை. பழகும்போது தான் ஒருத்தரை பற்றின மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இன்றைக்கி அதனால் வருது. அதனால் இன்றைக்கி எதிர்காலம் வந்து அமைதியை நோக்கி தான் போகுது. இனிமேல் வந்து மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க பழகுவார்கள். இது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் நேசிக்க தொடங்குவார்கள். நேசிப்பது என்பது அது எல்லையில்லா பயணம் கொண்டது. அதுக்கு வந்து எல்லையே கிடையாது. எது வரைக்கும் நேசிப்பாங்க? இப்போ சண்டை இது வரைக்கும் நம்ம போட்டோம்பா, ஒரு அணுகுண்டு ஜப்பானில் போட்டாங்க, அது வரைக்கும் நம்ம சண்டை போட்டோம், அதுக்கப்புறம் அமைதியை நோக்கி போனோம். சண்டைக்கு ஒரு முடிவு இருக்குது.
அப்போ ஆனால் வந்து நேசிப்பதற்கு அதற்கு முடிவே கிடையாது. பிரபஞ்சத்தை போல் அன்பு என்பது எல்லை இல்லாதது. அதை நம்ம பயணித்து கொண்டே இருக்கலாம். பாதுகாப்பாக, அமைதியாக, சந்தோஷமாக, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட, ஒற்றுமையாக, சுதந்திரமாக, ஆரோக்கியமாக பயணித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் நீ சண்டை போட்டால் நோய் வந்துடும், மனசில் அமைதி இருக்காது, அழிவு என்பது எப்போ வேண்டாலும் வரும். மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்ப, மற்றவங்களை கெடுக்கிறதுக்கு நான் எல்லா வேலையும் செய்வீங்க. அதனால் சண்டை என்பது இது நாள் வரைக்கும் சண்டை போட்டால் என்ன நடக்கும்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, மனிதர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் சண்டை போடக்கூடாது, நேசிக்க தொடங்குவோம். நேசித்தால் இந்த உலகமே எனக்கு. சண்டை போட்டால் இது எனது ஊர், எனது தெரு, அப்படி இது என்னுடைய தெரு, இதை விட்டு நான் அந்த தெருவுக்கு அது அந்த ஊர், அங்கே போகாத. அதுவே நீ நேசிக்க தொடங்குனா இந்த உலகத்தில் நான் எங்கே வேணாலும் நான் பாதுகாப்பாக போவேன். நேசிக்க தொடங்குனாக்கா இந்த உலகத்தில் நீ எங்கே வேணாலும் போகலாம்ப்பா, சுதந்திரமாக எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் நீ வந்து சண்டை போடணும்னு நினச்சேன்னு வை, பாகிஸ்தான் போகிறதுக்கு நீ பயப்படுவ. இங்கே இருக்கிற இந்து பாகிஸ்தான் போகிறதுக்கு பயப்படுவாப்புல, பக்கத்து நாட்டுக்கு போகிறதுக்கு பயப்படுவாப்புல. அதனால் வந்து சண்டை போட்டால் நம்ம வந்து முடங்கிடுவோம். ஸோ ஒரு நேசிக்க தொடங்கினா இந்த உலகம் முழுக்க நம்ம பயணிக்கலாம்.